இன்னைக்கும் நாங்க நான் வந்து நம்ம சமுதாய மக்களிடமும் இந்த கொங்கு மண்டலத்தில் வாழும் அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறது என்னன்னா நல்ல விஷயங்களை நீங்க மனசுல மட்டும் வச்சுக்காதீங்க வெளிப்படையா சொல்லுங்க ஏன்னா இன்னைக்கு நிறைய சமூக வலைதளங்கள் நிறைய வாய்ப்புகள் நமக்கு இருக்கு நம்ம கருத்துக்களை வெளியில சொல்றதுக்கு அந்த காலத்துல எல்லாம் நாம ஒரு கருத்தை நினைச்சாலும் அதை சொல்றதுக்கு எந்த ஒரு ஊடகமோ எந்த ஒரு வாய்ப்போ எந்த ஒரு வலைதளமோ கிடையாது ஆனா இன்னைக்கு நம்ம சொல்ற கருத்துக்கள் உடனடியா அடுத்த நிமிஷம் அடுத்த செகண்ட் எல்லாத்துக்கும் போகக்கூடிய அந்த அளவுக்கு நம்ம அறிவியல் வளர்ச்சி இருக்கு அதனால எந்த அளவுக்கு நீங்க வெளியில உங்க கருத்துக்களை நியாயமான கருத்துக்களை வெளியில சொல்றீங்களோ அந்த அளவுக்கு தான் அநியாயங்கள் நடக்காம தடுக்க முடியும் தவறு செய்பவர்கள் நம்ம இதெல்லாம் சொல்லாம இருந்தோம்னா தான் செய்யறதான் சரின்னு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்ப நம்ம அமைதியா இருந்துகிட்டு அந்த தவறையெல்லாம் பொறுத்துக்கிற மாதிரி ஆயிடும் நீங்க அந்த பதிவை பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முக்கியமா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா தொண்ணூத்தி ஒன்பது மக்கள் இந்த கொங்கு மண்டலத்துல ஒற்றுமையா இருக்கணும் தான் விரும்புறாங்க ஒற்றுமையா இல்ல இல்ல ஒற்றுமை எல்லாம் வேண்டாம்னு யாருமே இன்ன வரைக்கும் அந்த பதிவுக்கு வந்து பதில் கொடுக்கல ஆக ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுமையை விரும்புகிறார்கள் எல்லா சமுதாயங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும்ங்கிறத விரும்புறாங்கிறதா நமக்கு அந்த பதிவு மூலமா தெரியுது இன்னைக்கும் கொங்கு மண்டலத்தில் ஏனைய சமுதாயங்கள் நிறைய சமுதாய மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அவங்களோட பங்களிப்பை சரியா கொடுத்தா மட்டும்தான் இந்த கொங்கு மண்டலமும் இந்த கொங்கு பூமியும் செழிச்சு வளர முடியும் இன்னைக்கும் நம்ம வீட்டுல இருந்து கிளம்பும் போது நம்ம சாப்பிடுற சாப்பாடு அந்த விவசாயி கொடுத்தது நம்ம போட்டிருக்க நெசவாளி கொடுத்தது நம்ம போட்டிருக்க செருப்பு அந்த கூலி தொழிலாளி கொடுத்தது இன்னைக்கும் நம்ம வீட்டுல கழிவு நீர் அகற்றலைன்னா நம்ம எல்லாரும் மாறி போயிடுவோம் நம்ம வெளியில வெள்ளையும் சொல்லையுமா போக முடியாது அந்த அளவுக்கு எல்லா மக்களும் எல்லா தொழிலையும் கரெக்டா சரிசமமா சம காலத்துல செய்யறதுனாலதான் நம்மளால நிம்மதியா வாழ முடியுது அதனால எந்த ஒரு தொழிலும் மற்றொரு தொழிலுக்கு குறைவானதில்லை அவங்க அவங்க செய்யற தொழில் அவங்க அவங்களுக்கு சிறப்பானதா இருக்கணும் சிறப்பா நினைச்சுக்கணும் நம்ம குழந்தைங்களுக்கும் எல்லா தொழிலும் சமம் அப்படிங்கறத சொல்லிதான் நம்ம வளர்த்தணும் இன்னைக்கு நான் ஒரு மருத்துவராக இருந்தேன்னா நானும் மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்தையும் சார்ந்து தான் வாழணும் ஒரு சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா வழக்கறிஞர்கிட்ட போகணும் ஒரு தகவல் தொழில்நுட்ப சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா ஒரு பொறியாளர்கிட்ட போகணும் இல்ல ஒரு ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதே மாதிரி மருத்துவத்திற்கும் இல்ல எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நானும் இந்த சமுதாயத்துக்கு ஒழுங்கா கொடுத்தா மட்டும் தான் இது வந்து ஒரு பேலன்ஸ்டா ஒரு சரியான ஒரு சமுதாயமா இருக்கும் அதனால நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா தொழில்களும் சமம் எல்லாரும் அவங்க அவங்க தொழில நல்லபடியா செய்யணும்ங்குறதை நம்ம தெரியப்படுத்தணும் புரிய வைக்கணும் ரெண்டாவது விஷயம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குப்பா இன்னைக்கு எங்கள் சமுதாயத்தை எடுத்துங்க கொங்கு வேட்டுவை கொண்ட சமுதாயத்தை எடுத்துக்கங்க இல்லை கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தை எடுத்துக்கங்க இல்லை நாடார் எடுத்துக்கங்க செட்டியார் எடுத்துக்குங்க இல்லை முதலியார் எடுத்துக்குங்க இல்லை ஆதிதிராவிடர் எடுத்துக்குங்க அருந்ததியர் எடுத்துக்கங்க எல்லாருக்கும் ஒரு வரலாறு இருக்குது எல்லா சமுதாயங்கள்லேயும் பெரிய பெரிய ஆளுமை ஆளுமைகள் வந்து வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க அவங்கள பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது ஆனால் வரலாறு மட்டுமே முக்கியமில்லை அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா வரலாறு மூலமாக நம்ம மக் நம்ம மூதாதையர்கள் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அவங்களோட வாழ்க்கை முறை போரிடும் முறை அவங்களோட பாரம்பரியம் பண்பாடு இப்ப வந்து எதெல்லாம் நமக்கு தேவையோ அதை கடைபிடிக்கலாம் கிட்டத்தட்ட வாழ்வியல் முறைகள்ல நிறைய விஷயங்கள் நம்ம கடை கடைபிடிக்கிறோம் ஆனா நல்ல நியாயம் வச்சுக்கோங்க வரலாறுங்கிறது ஒரு கடந்த காலம் அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள மட்டும்தான் வேண்டுமே தவிர வரலாறை மட்டும் வச்சுக்கிட்டு நிகழ்காலத்துல நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது ஏன்னா இன்னைக்கு நிகழ்காலத்துல நம்ம களத்துல இறங்கி வயக்காட்டுல இறங்கி வேட்டியை மடிச்சுக்கிட்டு முன்னெட்டி எடுத்துட்டு வேலை செய்யலாம் இன்னைக்கு நம்ம அலுவலகத்துக்கு போய் உட்காந்து ஒழுங்கா வேலை செய்யலன்னா இன்னைக்கு நம்ம குழந்தைங்க படிக்கலைன்னா இந்த நிகழ்காலத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் சரியா செய்யலைன்னா என்ன வச்சுக்கேன் இன்னைக்கு உலகம் எங்கேயும் போயிட்டு இருக்கு அறிவியல் வளர்ச்சி கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு இன்னைக்கு நம்ம நாட்டிலயும் கூட விண்வெளியில ராக்கெட் விடுறாங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த ஒரு கவிஞ முறையை கண்டுபிடிச்சு மனித சக்தியே இல்லாம எல்லாத்தையும் உருவாக்குறாங்க ரோபோ உருவாக்குறாங்க மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்து குடி கண்டுபிடிக்கிறாங்க எத்தனையோ மருந்துகள் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அது மாதிரி இன்னைக்கு நம்ம வரலாற பேசிக்கிட்டு நம்ம குழந்தைங்க அரசியல் கூடி பிடிச்சுக்கிட்டு இந்த இடத்துலயே நின்னுட்டு இருந்தாங்கன்னா உலகம் அவங்களை தாண்டி பல மைல் தூரங்கள் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மைல்கள் போயிடும் ஒரு அசிங்கப்பட்ட பரம்பரையாகி நம்ம அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டு இருப்போம் அதனால வரலாறை சொல்லி கொடுங்கள் அதை விட முக்கியம் நிகழ்காலத்தை நிகழ்காலத்தின் நிதர்சனத்தை நம்ம குழந்தைகளுக்கு உணர வைங்க நிகழ்காலம் நல்லா இருந்தா மட்டும்தான் பொருளாதார வளர்ச்சி அடைந்து எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அதனால நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பையும் நல்ல வேலை வாய்ப்பையும் உருவாக்கி தான் என்னோட பதிவோட கருத்தும் இந்த பதிவோட கருத்தும் முக்கியமான விஷயம் நம்ம கல்விய தெரிஞ்சுக்கணும் ஆனா என்னைக்குமே நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படிம்பாங்க அதாவது வெறும் புத்தக கல்வி மட்டும் இல்லாமல் இன்று அவர்களை சுத்தி நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நீங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் நான் அரசியல் வேணும்னு சொன்னேன் அதுக்கு காரணம் அரசியல்ல போய் கொடி பிடிச்சு போஸ்டர் ஒட்டி அந்த அரசியல் தலைவருக்கு ஜால்ரா போடக்கூடாதுன்னு சொன்னேன் தவிர அரசியலின் அடிப்படையை நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கும் உள்ளாட்சி தேர்தல்னா என்ன சட்டமன்ற தேர்தல்னா என்ன நாடாளுமன்ற தேர்தல்னா என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் அவங்க யார தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த உள்ளாட்சி மன்ற தேர்ந்தெடுக்கிற கவுன்சிலர் தான் இன்னைக்கும் நம்மளையும் நம்ம சுத்தி இருக்கிற அதாவது நம்ம வீட்டை சுத்தி இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் அவங்கதான் பொறுப்பு நம்ம வெளியில கழிவுநீர் சாக்கடை அடைச்சுக்கிட்டாலும் இல்லை எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நம்ம அவங்க கிட்டதான் போய் சொல்லணும் அதே மாதிரி மாநில அரசு அதாவது சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கிற அந்த முதலமைச்சர் அந்த அந்த ஆள் ஆட்சியாளர் வந்து என்ன பண்ணணும் நமக்கு நம்ம கிட்ட நிறைய வரி வாங்குறாங்க சொத்து வரி வாங்குறாங்க நில வரி வாங்குறாங்க தண்ணி வரி வாங்குறாங்க எல்லாத்துக்கும் வரி வாங்குறாங்க அந்த இருந்து என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்குது திருப்பி அந்த அரசு வந்து என்னென்ன நமக்கு செய்யணும் இன்னைக்கு நம்ம ரோட்ல போறதுக்கு சாலை நல்லபடியா போட்டு கொடுக்கணும் நமக்கு தெருவெளி அனுப்பிச்சு கொடுக்கணும் இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல இந்த வீட்டுல இந்த சூழ்நிலையில நல்லா வாழ்றோம் நம்மளோட வாழ்வாதாரத்தை சிறப்புப்படுத்தணும் விலைவாசிகளை கட்டுப்படுத்தணும் கட்டுப்படுத்தணும் வேலை செய்யறவங்களுக்கு நல்ல ஊதியம் கொடுக்கணும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும் தொழிலாளர்களை நல்லா நல்லா பார்த்துக்கணும் மாணவர்களுக்கு நிறைய ஆஹ் சலுகைகள் ஒதுக்கீடுகள் இதெல்லாம் கொடுக்கணும் அஹ் இலவசங்களை தவிர்க்கணும் இந்த மாதிரி மாநில ஆட்சியாளர்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அதே மாதிரி மத்தியில நாம ஒரு நாடா பக்கத்து நாடுகளோட எந்த அளவுக்கு நம்ம சுமூகமா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டோட எல்லை பாதுகாப்பு சிறப்பா இருக்கணும் நம்ம ராணுவம் நல்லா இருக்கணும் நம்மளோட நாடு வந்து மற்ற நம்ம மற்ற நாடுகளோட போர் புரிஞ்சு ஒரு அழிவை சந்திக்காம வந்து ஒரு இணக்கமான நாடா இருக்கணும் அதுக்கு வந்து நம்ம ஆட்சியாளர்கள் பிரபர்ல இருந்து குடியரசுத் தலைவர்ல இருந்து மத்த மத்திய அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லி கொடுக்கணும் அது கூட அதாவது அரசியல் அசிங்கப்படக்கூடிய அரசியல் வேணுமே தவிர உண்மையான அரசியல் அரசியல்ங்கிறது என்னன்னு இன்னும் நம்ம இளைஞர்களுக்கு புரியல அதை புரிய வைங்க சுத்தி என்ன நடக்குதுன்னு வைங்க இன்னைக்கும் அவங்கள போய் ஒவ்வொரு கடைக்கும் போய் பொருட்களை வாங்கிட்டு சொல்லுங்க என்ன விலைவாசி என்ன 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 நம்ம டாக்ஸ் கட்டிட்டு இருந்தோம் என்ன முதல்ல ஜிஎஸ்டின் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்காகட்டும் நிறைய பேத்துக்கு ஜிஎஸ்டின்னா என்ன அதுக்கு என்ன வரி அதன் மூலமா எப்படி வருவாய் வந்து அரசாங்கத்துக்கு போகுது திருப்பி அந்த வருவாய் நமக்கு எப்படி வருது நாம நினைச்சிட்டு இருக்கோம் ஐயா எனக்கு கடமை இல்லை ஆனா நாம் இருக்கும் இந்த அரசாங்கம் லட்சக்கணக்கான கோடிகள் கடன்கள் இருக்கு கடங்காரம் தான் அப்படிங்கிறதையும் தரத்தை உயர்த்தி நல்லா உழைச்சு நம்ம சமுதாயத்துக்கு நம்மளோட பங்களிப்பை கரெக்டா கொடுத்தாதான் அந்த இருந்து நம்ம வெளியில வர முடியும் அதே மாதிரி ஒவ்வொருத்தையும் ஒவ்வொன்றையும் பகுத்தாராயின் ஆராயும் திறனை வளர்த்துக்கணும் இப்ப நீங்களே நம்ம இளைஞர்களை விடுங்க நம்ம மக்களே ஒரு ஒரு ஊடகத்துல ஒரு விஷயத்த பாக்குறீங்கன்னா இப்ப இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஒரு சட்டத்தையோ இல்ல ஒரு திட்டத்தையோ நமக்கு அறிவிக்கிறாரு இல்ல முதல பிரதம மந்திரி ஒரு நம்ம ஒரு இது நமக்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாருன்னு அத பகுத்து ஆராய்ங்க கண்ணை மூடிக்கிட்டு இவர் சொன்னா அது தப்பாதான் இருக்கும் ஐயோ இவர் நம்ம கட்சி இல்லப்பா இவர் எதிர்கட்சி இவர் சொல்ற திட்டங்கள் எதுவுமே உருப்படாதோ அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க என்ன திட்டம் வகுக்கிறாங்க அந்த திட்டத்துல என்ன நல்லது இருக்கு கெட்டது இருக்கு நான் சொன்ன மாதிரி இந்த யூஸ் பண்ணுங்க கூகுள் எடுத்து சர்ச் பண்ணுங்க என்னன்னு பாருங்க இந்த இந்த திட்டமா திட்டத்துல நமக்கு என்னென்ன நல்லது இருக்குன்னு பாருங்க என்னென்ன கெட்டது இருக்குன்னு பாருங்க இருக்கு ஆராய்ங்க அப்பதான் நமக்கு நல்ல திட்டங்கள் கிடைக்குதா இல்லையா இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இதை நீங்களும் செய்யுங்க இளைஞர்களையும் செய்ய வையுங்க ஏன்னா நம்ம ஆட்சியாளர்கள் நம்ம சுத்தி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு நல்லவர்களா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கர அப்பலு கற்றவர்களாக கரைபடியாதவர்களாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும் அந்த ஆட்சியாளர்களை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை நம்ம இளைய சமுதாயத்தினருடைய கடமை அந்த கடமை கடமை செஞ்சா மட்டும் தான் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரம் அமையும் இன்னைக்கும் கொங்கு மண்டலம் தான் தமிழகம் இல்ல இந்த இந்தியாலயே ஒரு ஒற்றுமையோட வாழ்ந்து தங்களுக்கு தேவையானது இன்னைக்கும் இந்த அரசியல் களம் கொங்கு மண்டலத்துல என்ன அரசியல் களம் இருக்குங்கறது எல்லாரும் ஊர்ந்து கவனிக்கிறாங்க அது மாதிரி நீங்களும் நம்ம குழந்தைங்களுக்கு ஒற்றுமையை கத்துக் கொடுங்க எல்லா தொழிலும் ஒண்ணுங்கிறத கத்துக் கொடுங்க வரலாற சொல்லி கொடுங்க நிகழ்காலத்தை புரிய வச்சு அவங்களுக்கு எதிர்காலத்தை சிறப்பா அமையறதுக்கு நீங்க ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொடுங்க அரசியலும் சொல்லி கொடுங்க அரசியலோட அடிப்படையை சொல்லி கொடுங்க அவனை வைங்க நாளைக்கு என்னைக்குமே ஒரு விஷயத்தோட அடிப்படையை சொல்லி கொடுத்தோம்னா அவங்க அதை அப்படியே புடிச்சிக்கிட்டு மேல வந்துருவாங்க நாளைக்கு நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்ம இளைய சமுதாயத்தினருக்கு இருக்கு அந்த இளைய சமுதாயத்தினருக்கு அந்த அறிவை ஏற்படுத்துங்க கொடிபிடிக்கிறதையும் போஸ்ட் எடுத்து விட்டுட்டு இந்த அறிவை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா தன்னால அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க ஓகோ நம்ம சரியா போறோமா இல்லை தவறா போறோமான்னு ஸோ இதெல்லாம் தான் நான் இந்த வாரம் சொல்ல விரும்புனேன் மீண்டும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம் நன்றி வணக்கம்